ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூப்களாக இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே அநேக மனுஷர்கள் நமக்கு எதிரான தீமைகளை விதைத்து தீமையான காரியங்களை செய்து தீங்குகளை எங்கள் வாழ்க்கையில கொண்டுகிற பொழுது நாங்கள் சில நேரங்களிலே தடுமாறுகிறோம். ஏன் ஆண்டவரின் வாழ்க்கையில் உள்ள தீமைகள் வருகிறது? ஏன் ஆண்டவரே இவ்வளவாய் எனக்கு தீமை செய்கிறார்கள்? ஏன் இந்த தீமைகள் என்னை பிடித்துக் கொள்ளுகிற என்று அநேக போராட்டத்துக்குள்ளாய் இந்த இடத்திலே சத்தத்தை கேட்டுக்கொண்டு அநேகர் நீங்கள் கடந்து செல்லலாம். ஆனால் பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்கள் மேல் தீங்கு செய்யும்படி ஒருவனும் கைவிடாதபடி கர்த்தர் எங்களோடு இருந்து தப்புவிக்கிறார், தப்புவித்து பாதுகாக்கிறார் என்று நாம் இத்தனை பேர் விசுவாசிக்கிறோம். அப்போஸ்தலர் புத்தகத்திலே 18ஆம் அதிகாரம் 10வது வசனம் எப்படியா சொல்லுகிறது? நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவன் மேல் கைபோடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். அப்போஸ்தலர் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை சொன்னார், நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவன் மேல் கைபோடுவது இல்லை. ஆமென். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார், நம்மை நடத்துகிறார், எல்லா சூழ்நிலைகளும் நம்மை தப்பி வைக்கிறார், தீங்கிலிருந்து எங்களை விடுதலை ஆக்குகிறார். ஏனால் அவர் என்னை காக்கும்படி என்னோடு உங்களோடு கூட கூடவே இருக்கிற கடவுளை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். அதனால் தான் அவர் சொல்கிறார், தீங்கு செய்யும்படி அல்லது தீமை செய்யும்படி ஒருவன் உங்கள் மேல் கைபோடுவது இல்லை. எனவே அவருடைய காக்கும் கரம் நம்மோடு கூட இருக்கும். அவர் எங்களை பாதுகாக்கிற கரம் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும். ஏனால் அவரின் வல்லகரத்தினால் நம்மை தாங்குகிறவர், வல்லகரத்தினால் நம்மை உயர்த்துகிறவர், வல்லகரத்தினால் நம்மை மூடி பாதுகாக்கிற கடவுள் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், ஒருவரும் தீங்கு செய்யும்படி எங்க மேல் கைப்படாதபடி காக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்களுடைய வாழ்க்கையில் வருகிற அத்தனை தீமைகளையும் நன்மையாய் மாற்றி ஆசீர்வதிப்பார். எனவே இந்த நாட்களிலே எத்தனையோ தீமைகளுக்குள்ளாய் முகம் கொடுத்து, ஏன் ஆண்டவரே நான் நன்மைதான் செய்தேன், ஏன் எனக்கு இவர் இவ்வளவு தீமை செய்கிறார்கள், எவ்வளவோ நல்லது செய்தேன், ஏன் இவ்வளவு தீமைகளை விதைக்கிறார் என்று அநேகர் நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம், அநேகர் வேதனைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்களை குறித்து இந்த வார்த்தை வருகிறது, ஒருவனும் தீங்கு செய்யும்படி உங்கள் மேல் கைப்படாதபடி கர்த்தர் காக்க வல்லவராய் இருக்கிறார். ஏனால் என்னை தொடுகிறான் கண்ணின் மணியை தொடுகிறான் சொன்ன வாக்கு தத்தங்கள் நிறைவேறத்தக்கதாய் எந்த மனுஷனும் தேவ பிள்ளைகள் மேல் கைப்படாதபடி காப்பாற்றி கரம் பிடித்து வழிநடத்த அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் யாரெல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோமோ, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை கரங்களை பிடித்து நடக்க விரும்புகிறோமோ, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் அரிச்சுவடை பின்பற்றி நாங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள விரும்புகிறோமோ, அவர்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், ஒருவனும் தீங்கு செய்யும்படி உன்மேல் கைப்படாதபடி காக்கிற கடவுள் என்னோடு உங்களோடு நடத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் அநேக தீங்கு உங்கள் வாழ்க்கையில் வருகிறதா? அநேக தீமை செய்கிற மனுஷனோட வாழ்க்கையை பிடித்துக் கொண்டு இருக்கிறார்களா? அநேக தீமைக்கு வழிகாட்டுங்களோடு இருக்கிறார்களா? கவலைப்படாதீங்க. எவரும் தீங்கு செய்யும்படி என் மேல் உங்கள் மேல் கைப்படாதபடி, என் குடும்பத்து மேல் உங்கள் குடும்பத்து மேல் கைப்படாதபடி, என் ஜனங்கள் மேல் திருச்சபை மேல் கைப்படாதபடி கர்த்தர் காத்து கரம் பிடித்து வழிநடத்த வல்லமுள்ள கர்த்தராயிருக்கிறார்.
எங்களை அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், அநேக செழிப்புகளை வைத்திருக்கிறார், திரளான ஜனங்களை வைத்திருக்கிறார். எனவே ஆண்டவர் அதை அடைந்து கொள்ளும் வரைக்கும் எந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலும் கைப்படாதபடி அவர் காக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேசங்கள், அநேக தேசங்களில் இருக்கிற அநேக வேதனையோடு இருக்கிற பிள்ளைகள், நீங்கள் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்க இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்குகளில் கடந்து போகலாம். அநேகர் உங்கள் வாழ்க்கையில தீமைகளை கொண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையை தாறுமாறாக்க நினைத்திருக்கலாம். கர்த்தராகிய தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், தீங்கு செய்யும்படி, தீமையான காரியங்களை செய்யும்படி, தீமையான கிரியை செய்யும்படி ஒருவன் உங்கள் மேல் கைப்படாதபடி கர்த்தருடைய கரம் எங்களை காப்பாற்றும், கர்த்தருடைய கரம் உங்களை உயர்த்தும், கர்த்தருடைய கரம் உங்களை பாதுகாத்துக் கொள்ளும். எனவே எந்த தீமை வந்தாலும் அந்த தீமைக்குள் கர்த்தர் நன்மையை வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிற தீமை அனைத்தையும் நன்மையாய் மாற்றப் போகிறார். இதுவரை தீமையின் பாதையிலே கடந்து போனீர்களோ, இதுவரை தீமையான மனுஷங்களுடைய வாழ்க்கையில் ஏறி மிதித்து கடந்து போனார்களோ, தீமைகளை கொண்டு விதைத்தார்களோ, வருகிற நன்மைகள் எல்லாத்தையும் நீக்கி தீமையை மட்டும் கொண்டு வந்தார்களா? இன்றைக்கு நம்புங்க, அத்தனை தீமையை நன்மையாய் மாற்றுகிறது மட்டுமல்ல, இனிமேலும் கடவுள் உங்களோடு என்னோடு கூட இருந்து ஒருவரும் தீங்கு செய்யாதபடி அவர் தன் கரத்தினால் எங்களை தாங்கி தப்பித்து வல்லவராய் இருக்கிறார். அதனால் தான் வேதம் சொல்ல, தீங்கு செய்யும்படி ஒருவன் உங்கள் மேல் கைபோடுவதில்லை, ஒருவரும் உங்கள் மேல் கைபோடுவதில்லை, உங்களுக்கு ஒருவர் எதிராய் ஒருவரும் கை நீட்டுவதில்லை, ஒருவரும் உங்களுக்கு எதிரான வார்த்தைகளை பேசுவதில்லை. காரணம், என்னோடு உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். எனவே இந்த வேளையிலே ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, எத்தனை தீமைகள் என் வாழ்க்கையில் இருந்தது, எத்தனை தீமைகள் என் வாழ்க்கையில கொண்டு வந்தாங்க, ஆண்டவர் எனக்கு வந்த நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் தட்டி விட்டாங்களே, நல்ல ஆசீர்வாதங்கள் எல்லாம் தட்டி விட்டாங்களே, ஆண்டவர் எங்கள் பிள்ளைக்கு வந்த எதிர்காலங்கள் எல்லாம் தட்டி விட்டாங்களே, இப்படி நீங்கள் தீமைக்குள்ளாய் எதிர்த்து நிற்க திராணி இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இனிமேலும் ஒருவனும் தீங்கு செய்யும்படி உன்மேல் கைப்படுவதில்லை. பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்படியே நம் தேவனை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நீங்க என்னோடு இருங்கப்பா, யாரும் எனக்கு தீங்கு செய்யும்படி மேல் கைப்படாதபடி என்னை காத்துக்கொள்ளுன்னு கேளுங்க. நிச்சயமாய் கூட இருந்து வழிநடத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அப்படி ஆண்டவரை நோக்கி பார்த்து என்னோடு கூட ஜெபம் பண்ணுங்கள். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, என்னோடு கூட இருந்து ஒருவனும் தீங்கு செய்யாதபடி, ஆண்டவர் மேல் கைப்படாதபடி காப்பாற்றுவேன் சொன்ன தெய்வம், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்விலும் உம்முடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் இதுவரை வந்த தீமை அனைத்தையும் நன்மையாய் மாற்றி என் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நன்மையான ஈவுகள் கடந்து வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நன்மைகளும் கிருபைகளும் தொடரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் இந்த பிள்ளைகள் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தீமையெல்லாம் விதைத்தார்களோ, தீமையான காரியங்களை செய்தார்களோ, தீமைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்தார்களோ, அத்தனை தீமைகளை நன்மையாய் மாற்றி ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கிறீங்க, ஒருவரும் தீங்கு செய்யும்படி உண்மையில் கை போடுவதில்லை என்று சொன்னீங்கப்பா. கை போடாதபடி கரங்களை நீட்டி எங்கள் யாவரையும் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். அடியேன் மனைவியுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு குடும்பங்களை உம்முடைய கல்வாரி ரத்தத்துக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ள. இனிமேலும் ஆண்டவரே, ஒருவரும் தீங்கு செய்யாதபடி உம்முடைய கரத்தினால் தாங்கி கரம் பிடித்து வழிநடத்தும்படி ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து திருக்கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, யாரும் தீங்கு செய்யாதபடி கர்த்தர் காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். நம்புங்கள், நடத்துவாராக. God bless you.